கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லை, ஒவ்வொரு மனுஷனையும் வந்து ஒரு ஒரு கூட்டம் ஏற்றுக்கும், ஒரு கூட்டம் ஏற்றுக்கல. மலேசியாவில் ஒரு கூட்டம் ஏற்றுக்குச்சின்னு நீங்கள் மொத்தமாக ஒட்டுமொத்த மலேசியாவும் ஏற்றுக்குச்சின்னு சொல்ல முடியாது. இந்தியாவில் எதிர்க்கிறாங்கன்னு சொன்ன உடனே இந்தியாவே அவரை எதிர்ச்சுன்னு சொல்ல முடியாது. அங்கேயும் அவரை நேசிக்கிற ஒத்துக்கிற ஒரு கூட்டம் இருக்கும், இங்கேயும் நேசிக்கிற ஒத்துக்கிற ஒரு கூட்டம் இருக்கும், எங்கேயுமே கூட்டம் இருக்கும். பரம்பொருள் ஃபவுண்டேஷனில் இருந்து பேசின மகாவிஷ்ணுன்றவர் பிறவி பற்றி பள்ளிக்கூடங்களில் போய் தன்னை விளம்பரப்படுத்திக்க பார்க்குறாரு. இப்போ நான் வந்துக்கிறேன்னா இங்கே வந்து பேசும்போது இந்த மாதிரி ஒரு சத்சங்கம் நடத்துனா விளம்பரமும் கூட சேர்ந்து தான் நடக்குது. அப்போ நான் ஒருத்தர் இருக்கிறேன்னு நான் சொல்கிறேன், தவளை நான் ஒன்று இருக்கிறேன்னு சொன்ன உடனே பாம்பு வந்து அதை பிடிச்சிக்கிற மாதிரியும் இருக்குது. தவளை அங்கே இருக்குதுன்னு சொன்னதுனால மீன்கள் வாழ்கிறதுக்கான தண்ணி இருக்குதுன்னு சொல்லி மான்கள் வந்து அந்த தண்ணி குடிக்கிறதும் உண்டு. பாம்பு வந்து தவளையை மெழுகிறதும் உண்டு, மான்கள் வந்து அந்த தண்ணியை குடிக்கிறதும். குளம் இருக்குதுன்றதுக்கு அடையாளம் தவளை கத்துந்து, கடவுள் இருக்குதுன்றதுக்கு ஒரு அடையாளம் அந்த மனிதன் பேசுனது. அந்த மனிதனுக்கு கடவுள் தெரியுமான்னு ஒரு கேள்வி இருக்குது. பாவ புண்ணியத்தை பற்றின தீர்க்கமான முடிவு கொண்டாரான்னு ஒன்று இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் சந்தோஷமாகவும் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் இல்லைன்னா பாவம் செஞ்சிருக்கிறான்றார் போன ஜென்மத்தில், அதனால தான் அவன் ஏழையாக பிறகுறான்றார். அவன் இல்லைன்னா இல்லை இல்லை அவனுடைய சூழ்நிலை அதனாலன்றார். அங்கே தான் நம்ம கர்மத்தை பற்றி புரிஞ்சுக்கணும். ஒருவன் பாவம் பண்ணதுனாலையோ புண்ணியம் பண்ணதுனாலையோ அவன் சூழ்நிலை அமையல. புண்ணியம் பண்ணதுனால கூட அவனுக்கு மோசமான சூழ்நிலை அமையும். ஒருத்தன் புண்ணியம் பண்ணுவான்றதுக்காக வேண்டிய மோசமான ஆளுங்களை கூட கூட்டு வைப்பாங்க. ஏன்னா அந்த ஆளையும் இவன் திருத்துவான். ஏன்னா அவன் ஒரு புண்ணியவான். புண்ணியவான ஒருத்தனை பிறந்துட்டான்னு சொன்னால் சுற்றிக்கிறவங்களெல்லாம் என்ன பண்ணுறான்னா சுத்தமாக்கிடுவான். அதனால் அவன் சூழ்நிலை மட்டமானா இருக்கிறதுனால வேண்டி அவன் பாவம் செஞ்சான்னு சொல்ல முடியாது. அவன் அந்த மனுஷன் என்ன சொல்கிறான்னா, ஒரு அப்பா அம்மா ஏழை சோறு இல்லாதவங்கெல்லாம் பிறந்துக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண பாவம் தான் நீங்கள் ஏழையாக பிறந்துக்கிறீங்கன்னா. நான் சொல்கிறேன், போன ஜென்மத்தில் பண்ண பாவத்தினால அல்லது புண்ணியத்தினால தான் நான் வசதியாகவும் அல்லது ஏழையாகவும் பிறகுறன்றதெல்லாம் இல்லை. நான் எங்கே பிறந்தாலுமே நான் என்ன செய்யலாம், வசதியாகவும் சிறப்பாகவும் வாழலாம், வாழவும் முடியும். அப்போது கர்மத்தை அல்லது பாவ புண்ணியத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சூழ்நிலையோடு பண்ணக்கூடாது, உங்கள் புரிதல் நிமித்தமாக இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு ஒன்று இருக்குது இல்லை, அதை பொறுத்து தான் பாவ புண்ணியம் அமையுது. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருந்தாலுமே கூட நீங்கள் புண்ணியம் பண்ணவராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? புண்ணியம் பண்ணவராக இருந்தால் என்ன செய்வீங்க? எல்லா சூழ்நிலையும் மாற்றிடுவீங்க. உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் உங்களால் என்ன பண்ணுற முடியும்? மாற்றிட முடியும். அதனால் நீங்கள் பிறந்த வறுமையில் பிறந்ததுனாலையோ கஷ்டமாக பிறந்ததுனாலையோ இல்லை ஊனமாக பிறந்ததுனாலையோ நீங்கள் பாவம் பண்ணணும்னு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் நான் இங்கே சரியாக செஞ்சு அதை சரி பண்ண முடியும்னு ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வந்து அதையும் நீங்கள் கொண்டாட்டமான நிலையாக மாற்றி அதனால் நீங்கள் சாதிக்கிறீங்கன்னா நீங்கள் யார் ஆகிட்டீங்க?
புண்ணியமாக செஞ்சவராக மாறிடுறீங்க. அந்த இடத்துல தான் பரம்பொருள் மாறிட்டார், தப்பாக போயிடுச்சு. ஒன்று, அவர் வந்து சைவம் அசைவம்லாம் பேசுவார். பொதுவாக இந்த ஆன்மீகம்னாக்கா சைவம் அசைவம் தான் சரின்ட்டு இன்னொரு வழித்தோன்றல், ஒரு ஆளோட வழித்தோன்றலாக அவரை சொல்லிக்கிறார். அவர் முன்னாடி ஒரு மகான் ஒருத்தர் வாழ்ந்தார், அவர் இப்படி இருந்தார், அவங்க சைவம் சாப்பிட்டாரு அப்படின்ட்டோன்னே, இங்கே நமக்கு வந்து ஆன்மீகம்னா சைவம் சாப்பிட்றவங்களாம் ஒரு கூட்டம் ஆகிடுவாங்க தானே. அதனால் சைவ கூட்டம் ஒரு கூட்டம் ஆயிடுச்சு அவருக்கு, சைவ ஆதரவாளர்கள் உணவில். அதனால் மகாவிஷ்ணுவை பாராட்டுறதும் இல்லை எதிர்க்கிறதும் யாரோட இஷ்டம், தனிநபர் விருப்பம். அதில் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, தலைவிட முடியாது. மலேசியாவில் ஒரு கூட்டம் அவருக்காக இருக்கிறாங்கன்னா நல்லா இருக்குது இல்லை. ஆன்மீகன்ற பேரில் அன்னதானம் பண்ணுறது, கலெக்ஷன் பண்ணுறது, இதெல்லாம் சாத்தியப்படுது தானே. ஃபீஸு நம்மள மாதிரிலாம் இல்லை, கம்மி கம்மியாக கம்மியாக வச்சுருப்பாங்க ஃபீஸெல்லாம். ஒரு 500 ரூபா 1000 ரூபான்னு வச்சும்போது ஒரு 100 ரிங்கெட்டு 200 ரிங்கெட்டுன்னு போது ரொம்ப ஈஸி, கூட்டமும் வரும். கூட்டமாக இருக்கிறதுனால வேண்டியெல்லாம் உண்மையாக இருக்குதுன்னெலாம் சொல்ல முடியாது. கூட்டம் உண்மையாக என்ன? கூட்டமாக இருந்தாக்கா உண்மையாயிடுமா என்ன? கிடையாது. அதனால் நீங்கள் கூட்டத்தை பற்றி அக்கறை எடுத்துக்கணும். நீங்கள் உங்கள் கேள்விக்கான பதில் அவர் சொல்கிறாருன்னா, அவர் உங்களுக்கு உண்மையாக புரியுறாருன்னா நீங்கள் அவரை ஏற்றுக்கலாம், தப்பு இல்லை. நான் என்னால் ஏற்றுக்க முடியாது. சாப்பாட்டுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லவே இல்லை. அது யார் சொல்லியிருந்தாலும் அங்கே அப்படி இல்லை. இவர் இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை உருவாக்குறாரு. உங்கள்லேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படி மதம் இந்த சாமி தியானம்லாம் போனேன்னா என்ன பண்ணணுவாங்க, சைவ சோறு தான் சாப்பிட்ணும், கவுச்சி சேர்த்துக்கூடாது. அப்படி தானே? அப்படியா? கவுச்சி சாப்பிட்றவங்களாம் கடவுள் நேசிக்காதவங்களா? அதெல்லாம் வந்து போலியான ஒரு ஆன்மீகவாதிகள். போலியாக ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்க தான் செய்யும். கண்ணப்ப நாயனார் கரிமீன் சாப்பிடலையா என்ன? அவர் புக்கில் இல்லையா என்ன? நானும் சொல்கிறேன், புக்கில் இருக்கிறாங்க இல்லைன்னா கிடையாது. கரிமீன் சாப்பிட்ற எனக்கு கடவுள் உண்டுன்னு நான் சொல்கிறேன். ஒத்துக்குனா ஒத்துக்கோங்க, ஒத்துக்க கட்டி போங்க. கரிமீன் சாப்பிடாமல் இருக்கிறவங்க தான் கடவுளை அடைய முடியும்னு யார் சொன்னாலும் அது தப்புன்னு நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு. அப்படி இல்லை. சாப்பிடாம இருக்கலாம், தப்பு கிடையாது. சாப்பிடாம இருந்தால் தான் கடவுளை புரிஞ்சுக்க முடியுன்றது தான் தப்பு. இங்கே இந்த இடம் புரியுதுங்களா உங்களுக்கு? சாப்பிடலன்னா கூட. ஆனால் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் இருக்கிற அந்த மகாவிஷ்ணு அப்படி கிடையாது. அவர் கண்ணு தெரியாத ஒரு மனுஷன் வந்து, இல்லை கண்ணு குறைபாடு உள்ள ஒரு மனுஷன் வந்து சொல்கிறார், பிறவி வந்து பள்ளிக்கூடங்களில் பேச வேண்டிய அவசியம் இல்லைன்றார். பள்ளிக்கூடங்களில் போய் பேசுனது தான் தன்னை பிரபகண்டா பண்ணிக்கிறதுக்கு. அப்போ தான் மாட்டிக்கிறோம். இப்போ நான் கூட இப்போ பிரபகண்டா பண்ணுறதுக்காக பேசும்போது தவறாக பேசினா என்ன தான் ஆகும்? தண்டிக்க தான் போடுவோம். ஏதோ ஒரு மதத்தையோ இதுவோ நான் பேசி கூட அந்த மாதிரிலாம் உள்ளே போய்க்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, யாரோ ஒரு மதவாதியை பற்றி தவறானதான்னா தப்பு இல்லை, அவரை பற்றி நம்ம பேச முடியாது, தெரியாது. ஸோ மகாவிஷ்ணுவோட கொள்கை அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, குற்றம்னு அந்த நாடு நினைக்குது, அந்த அங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க நினைக்கிறாங்க, இல்லை அங்கே இருக்கிற மக்கள் நினைக்கிறாங்க. அதனால் அவங்க அந்த மாதிரி அவருக்கு என்ன பண்ணுறாங்க, குற்றவாளியாக ஆக்கிக்கிறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சரி தப்புன்னு யாருமே என்ன பண்ண முடியுது, இங்கே சரி தப்புன்னு ஒன்று இல்லவே இல்லை. பள்ளிக்கூடங்களில் போய் சைவம் அசைவம் பேசவே கூடாது யாராக இருந்தாலுமே. சைவம் சாப்பிட்றது தான் சரின்ற மாதிரி அசைவம் சாப்பிட்றது தான் சரின்னு சொல்லலாமா? அங்கே முட்டை போடுறாங்க சக்தியாக இருக்கணும்ன்ட்டு. சத்துணவு கூடங்களை வச்சு மத்தியான சாப்பாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே முட்டை கொடுக்குறாங்க. அங்கே போய் சைவம் சாப்பிட்லான்னு சொல்லலாமா? பள்ளிக்கூடத்தில் சொல்லலாமா? ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா டெய்லியும் ஒரு முட்டை சாப்பிடணும்னு விளம்பரம் கொடுத்துனுக்குது அரசு. அப்போது அவங்க முட்டை கொடுக்குற ஒரு அரசாங்கத்துக்கிட்ட போய் நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அது மோட்டிவேஷனல் ஆகுமானா ஆகாது. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ இந்த மாதிரி உள்ள ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. உங்களை நீங்கள் யாரோ சைவம் சாப்பாடு தேர்ந்தெடுக்கிறீங்க, தப்பு கிடையாது, சாப்பிட்டுக்கலாம். சைவ சாப்பாடு நீங்கள் சாப்பிடுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அசைவ சாப்பாடு சாப்பிட்றது தப்பா? அதுவும் தப்பு கிடையாது. வசதியை பொறுத்த விஷயமாயிடுச்சு அது, வாய்ப்பை பொறுத்தது. சில பேர் ஜீரணமாகாது, அசைவ சாப்பாடு சாப்பிட முடியாது. அது வச்சுன்னா நீங்கள் அதனால நீங்கள் ஆன்மீகவாதி ஆக முடியாது. சாப்பாட்டுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லை. இது சரியாக புரிஞ்சுக்கணும். பள்ளிக்கூடங்களில் போய் ஆன்மீகம் பேசுறது குற்றம். அது ஏதோ அவங்க வாய்ப்பு கொடுத்துட்டாங்க, அவர் போய் பேசிட்டாரு, அவர் தான் அவங்க அவருடைய தர்மத்தை சொன்னேன், இது மாதிரி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால பேசினேன், இல்லை நான் பேச மாட்டேன், நான் பேசுனது தப்பு, நான் உணர்ந்துட்டேன், இதெல்லாம் யார் பிரச்சனைன்னா அவர் பிரச்சனை. நம்ம என்ன பண்ண முடியாது. நீங்கள் ஆறுதல் கொடுக்கறதுனால அவர் மாற்ற முடியாது இல்லை, நீங்கள் அவர் மாறணும். எத்தனை பேர் நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணாலும் கொள்கையை மாற்றிக்க வேண்டியது யார்? அவர் தான். அதனால் அவர் எப்படி அதை புரிஞ்சுன்னு, எப்படி அதை திருத்தி, அதை எப்படி அவர் வரப்போகிறாரு, அந்த நாடு இல்லை அந்த நீதிமன்றம் என்ன வழங்க போகுதுன்றதெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ண போகிறாங்க. இதில் நம்ம மூணாவது ஆளாக இருந்து சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு பொதுவாக சொல்கிறேன், கடவுள் புரிஞ்சுக்கிறதுக்கும் சைவ அசைவ சாப்பாட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. சரியா? யாருன்னா சம்மந்தத்தை பற்றி பேசுனா பாவம்னு நினைங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.